ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு ஒரு லட்சுமி நரசிம்ம சுவாமி கோயில். இங்கே சொர்க்கவாசல் திறந்துருக்குறாங்க. நம்ம அதுக்காக நம்ம சாமி தரிசனத்துக்கு போயிருந்தோம். சரி, அப்படியே ஒரு பதிவு போடுவோம் அப்படின்ட்டு வீடியோ எடுத்துருக்கிறேன். ஒரு அற்புதமான கோவில். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் நங்கவள்ளி. அதாவது நங்கவள்ளியில் லட்சுமி நரசிம்ம சாமி கோவில்னு தெரியாதவங்க இருக்க முடியாது. அற்புதமான ஒரு கோவில். இந்த கோவிலை வந்து பிரம்மாண்டமாக வந்து புதுப்பிச்சு பக்கமாக தான் கும்பாபிஷேகம் நடந்தது. ஒரு அற்புதமான கோவில், ஒரு பெருமாள் கோவில், நரசிம்மர் சுவாமி கோவில். ஒரு அதாவது நம்ம பக்கம் இருந்த இந்த பக்கம்லாம் நிறைய கல்யாணம் திருமணம்லாம் இந்த நரசிம்ம கோயிலில் தான் செய்வாங்க. ஒரு அற்புதமான ஆலயம், ஒரு அற்புதமான தரிசனம். நீங்களும் வேண்டிக்கோங்க. அதாவது நாம் இப்போ எங்கன்னா உள்ளே நுழைஞ்சிட்டோம். உள்ளே நுழைஞ்ச உடனே பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான வீர ஆஞ்சநேயர் பக்கத்தில் இருக்கிறாரு. அந்த ஆஞ்சநேயர் பக்கத்தில் நாம் இப்போ நின்று தான் எடுத்துகிட்ருக்குறோம். இது ஒரு கோபுர தரிசனம், கோடி புண்ணியன்னு சொல்லுவாங்க. அதனால் கோபுரத்தை முழுசாக காமிக்கலான்ட்டு காமிச்சோம். பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் வேண்டிக்காங்க, வீர ஆஞ்சநேயர், ஒரு அற்புதமான ஆஞ்சநேயர். இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா அரச மரத்து பிள்ளையார் இருக்கிறாரு. இப்படி நாம் வந்து வலம் வந்தோம்னா வச்சுக்குவே, அந்த பக்கம் முன்னாடி ஈஸ்வரன் கோயில் இருக்குது. இப்படி நம்மளுடைய ஒரு அற்புதமான தரிசனம் தான் இது. எல்லோரும் தரிசனம் பண்ணிக்காங்க. இது ஒரு அற்புதமான ஆலயம். கண்டிப்பாக பார்க்காதவங்க இருந்தாக்கா பார்த்து இதில் இந்த பதிவு மூலிமா பார்த்து மனசார வேண்டிக்கலாம். கிட்டத்தட்ட இதை பார்த்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். நீங்கள் யாரெல்லாம் இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறீங்க, இந்த கோயிலினுடைய சிறப்புன்னு என்னெல்லாம் இருக்குது, இந்த கோவிலை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எது இருந்தாலும் நம்ம வீடியோ பார்க்கக்கூடிய ஆன்மீக உறவுகள் இதை கமெண்டில் தெரிவிச்சிங்கன்னா இன்னும் அந்த வச்சு அதில் சில பேர் பார்த்துக்குவாங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற கோபுரம் பார்த்திங்கன்னா மூலவருக்கு மேலே இருக்கும் இல்லையா விமானம், அந்த கோபுரம் தான் இது. ஒரு அற்புதமான வடிவமைச்சு செஞ்சுருக்காங்க. இப்போ இந்தாண்ட நம்ம சைடில் பார்க்குறது வந்து ஈஸ்வரன் கோயில். நம்ம அப்படியே லவுண்டு சுற்றிக்கிட்டு வந்தோம்னா இப்போது நம்ம ஈஸ்வரன் கோயிலை தாண்டி இப்போ பின்னாடி வந்துட்டோம். பின்னாடி இருந்து தான் நம்ம திருப்பி இந்த பக்கம் காமிச்சிட்ருக்குறோம். அப்படியே வந்திங்கன்னு வச்சுக்குவேன், இது ஈஸ்வரன் கோயில் பின்புறம், அந்த இந்தாண்டை வந்து முன்புறம். இதை வந்து ஈஸ்வரனை வழிபட்டு மறுபடியும் அப்படியே வந்தோம்னு வச்சுக்கோவே, இது பின்னாடி வாசல் கோபுரம். அது இது வந்து மேற்கு கோபுரம். நம்ம முன்ன கிழக்கு கோபுரத்தில் வந்து இப்போ மேற்கு கோபுரம் சரியாக நம்ம பின்னாடி இருக்கிறோம். இப்போ இந்த கோபுரத்தில் பார்த்திங்கன்னா நரசிம்மர் ஒரு அற்புதமான ஒரு அவதாரத்தை ஆக்ரோஷமாக அந்த வயிற்றை கிழிச்சி குடல் உருவக்கூடிய ஒரு இரணியனை வதம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காட்சி தான். இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கிற பெருமாள் பார்த்திங்கன்னா வடக்கு வாசப்படி வழியாக, அதாவது சொர்க்க வாசல், இந்த வருஷத்தில் ஒரு முறை இந்த சொர்க்க வாசல் திறப்பாங்க இல்லையா, அந்த சொர்க்க வாசல் வழியாக இந்த சாமியை கொண்டுட்டு வந்து இங்கே வச்சு பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே வெளியில் சொர்க்க வாசல் வழியாக வந்து நாம் இந்த சாமி தரிசனம் பண்ணலாம். இது சைடில் இருக்கிறதுனால நாம் இன்னும் உள்ளே போகல. ஆனால் இருந்தாலும் நம்ம கோயிலை சுற்றிட்டு வரும்போதே இந்த சாமி தரிசனம் பண்ணலாம். கோயிலை சுற்றி உள்ளே போய் சாமியை தரிசனம் பண்ணிட்டு சொர்க்க வாசல் வழியாக வந்தாலும் இங்கே வந்துடலாம். அப்படி பார்க்குறது தான் நம்ம இப்போது இந்த சொர்க்க வாசல் வழியாக வந்த மூர்த்தி. இவங்களை நல்லா வேண்டிக்கோங்க. அதாவது இந்த சொர்க்க வாசல் திறக்கிற அன்னைக்கு இவரை வேண்டிக்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த சொர்க்க வாசல் வழியாக வரக்கூடிய சுவாமியை அன்னைக்கு எல்லா கோயில்லையும் வந்து போய் வேண்டிக்கிறதுக்காக தான் நம்ம சொர்க்க வாசல் திறப்புக்கு போகிறது. அந்த சொர்க்க வாசல் வழியாக நம்ம வரணும். நம்ம சாமி மட்டும் தரிசனம் பண்ணால் போதாது, நாம் உள்ள தரிசனம் பண்ணிட்டு சொர்க்கவாசல் வழியாக நாம் வந்து சாமி தரிசனம் பண்ணணும். நாம் இப்போ எங்கே இருக்கிறோம்னா சைடில் பார்த்திங்கன்னா வடக்கு வாசப்படி, சொர்க்க வாசலுக்கு நேர் வடக்கு வெளி வாசப்படி. இது வந்து வெளி கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆர்ஸு. அங்கே பார்த்துட்டு உடனே நம்ம அப்படியே திரும்பினோம்னா உடனே நம்ம மெயின் கோபுரத்தை பார்க்கலாம், ராஜகோபுரத்தை பார்க்கலாம். ராஜகோபுரத்தை நோக்கி வந்தோம்னா இப்போ நம்ம அப்படியே வந்துக்கிட்டே இருந்தோம்னா நம்ம ராஜகோபுரத்துக்கு பக்கத்தில் யாகசாலை, அதாவது யாகசாலை மண்டபம். இந்த யாகசாலை மண்டபத்தில் வந்து நம்ம யாகம் போட்டிருந்தாங்க. அங்கே வந்து நம்ம நீர்லாம் எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ அப்படியே நம்ம வந்தோம்னா முன் போர்ஷன், அதாவது நம்ம ராஜகோபுரத்துக்கு முன்னாடி அந்த கொடி கம்பம் இருக்கும் இல்லையா. இப்போ நாம் மெயினாக பார்க்க வேண்டியது என்னென்னா, ராஜகோபுரத்தை எப்படி பார்க்குறோமோ ராஜகோபுரத்தில் இருக்கக்கூடிய கலசத்தை பார்க்குறது மகா புண்ணியம். அப்படி அதே போல் இந்த கரடி கம்பம், அதாவது கொடி கம்பம்னு சொல்லக்கூடிய அந்த கொடி கம்பத்தை முழுமையாக நாம் பார்க்கணும். இப்போது நம்ம உள்ளே வந்திருக்கிறோம். இங்கே தான் வந்து நமக்கு அபிஷேக சீட்டு, அர்ச்சனை சீட்டு இதெல்லாம் கொடுக்கக்கூடிய இடம் இங்கே தான் இருக்குது. போனீங்களா எல்லாருமே அர்ச்சனை சீட்டு வாங்கிக்கலாம். அங்கே வந்து எல்லாத்துக்கும் அங்கே நம்ம வசதி செஞ்சு வச்சுருக்குறாங்க. எல்லாம் வந்து நீட்டாக இருக்கும், அற்புதமான இடம். போனால் இந்த இடத்துல உக்காந்து ஒரு 10 நிமிஷம் நம்மெல்லாம் அமர்ந்து எந்திரிச்சு வரணுங்கிற ஒரு ஆசையாக தான் இருக்கும். அந்த கோயிலுக்கு போனீங்கன்னாவே இந்த ஹாலில் நம்ம ஒரு 10 நிமிஷம் அமர்ந்து எந்திரிச்சு வரலாம். அப்படி ஒரு அற்புதமான இடம்தான். உக்காந்திங்கன்னா சுற்றியும் பார்த்திங்கன்னா அங்கே அந்த தெய்வங்கள் எல்லாம் பார்க்கும்போது கண் குளிர பார்த்து நம்ம ரசிக்கிற அளவுக்கு ஆவலோடு பார்க்கலாம், ஆசையாக பார்க்கலாம், அற்புதமாக இருக்கும். எல்லாம் அந்த திருமண காட்சிகள், சாமிகளுக்கு திருமணம் செஞ்ச காட்சிகள். சரி, நம்ம அப்படியே பார்த்துட்டு உள்ளே போய் மூலவரை வந்து தரிசனம் பண்ணுறதுக்கு உள்ளே பூந்துட்டோம். உள்ளே பூந்து அப்படியே வந்து சொர்க்கவாசல் வழியாக வெளியில் வந்துட்டு இப்போ சாமியை மறுபடியும் வந்து அந்த சாமியை நம்ம தரிசனம் பண்ணுறோம். அந்த சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு பிரசாதம்லாம் வாங்கிக்கிறோம். ஐயருங்க வந்து நமக்கு எல்லாத்துக்குமே பிரசாதம் கொடுக்குறாங்க. துளசி கொடுத்து, தீர்த்தம் கொடுத்து ஆசீர்வாதம் கொடுக்குறாங்க. அற்புதமான ஒரு தரிசனம் இன்றைக்கி இந்த சொர்க்கவாசல் தினத்தில் வந்து நமக்கு அற்புதமான ஒரு தரிசனம் கொடுத்தது. அதாவது லட்சுமி நரசிம்ம சுவாமி. அங்கே போனீங்கன்னா லட்சுமியினுடைய அனுகிரகம் கிடைக்கும். எதிரிகள் பயம் இருந்தால் அந்த எதிரிகள் பயத்தை வந்து போக்கக்கூடிய ஒரு இந்த அற்புதமான லட்சுமி நரசிம்ம சுவாமி. அப்படி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆலயம் தான் நங்கவள்ளி. அதாவது சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் நங்கவள்ளியில் அமைஞ்சிருக்கக்கூடியது தான் லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோவில். இந்த கோயிலுக்கு நீங்கள் எப்போ வந்தாலும் சேலத்திலிருந்து மேட்டூர் போகிற வழி, அதாவது தாரமங்கலம், சேலம் இருந்து தாரமங்கலம், தாரமங்கலத்துலேருந்து நங்கவள்ளி போகலாம். மேட்டூர்லேருந்து வந்தீங்களாலும் நங்கவள்ளி ஸ்ட்ரைட்டாக வந்துடலாம், கொஞ்சாண்டியூர் நங்கவள்ளி. எடப்பாடியிலிருந்து வந்தீங்கன்னாலும் ஜலகண்டாபுரம் தாண்டி நங்கவள்ளி. இப்படி பல பக்கம் இருந்து வரலாம். மேச்சேரிலேருந்து நங்கவள்ளி வரலாம். இப்படி பல ஊர்லேருந்து வரலாம். நங்கவள்ளி அப்படின்னா எல்லாத்துக்கும் தெரியும். நீங்கள் தெரியாத ஊர்லேருந்து வந்தால் கூட ஈஸியாக நங்கவள்ளிக்கு வந்தாலும் நங்கவள்ளி பஸ் ஸ்டாண்டுக்கு அருகிலேயே இந்த லட்சுமி நரசிம்ம சாமி இருக்கிறாங்க. கண்டிப்பாக அனைவருக்கும் பிடித்திருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு சந்திப்போம்.